Praise the Lord. இந்த மார்ச் மாதத்தில் 19ஆம் தேதி ஆகிய இந்த புதன்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் ஆமோஸ் என்கிற தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 11வது வசனம். The book of Amos chapter 8 verse 11. இதோ நான் தேசத்தின் மேல் பஞ்சத்தை அனுப்பும் நாட்கள் வரும். ஆகார குறைவினால் உண்டாகிய பஞ்சம் அல்ல, ஜலக்குறைவினால் உண்டாகிய தாகமும் அல்ல, கர்த்தருடைய வசனம் கேட்க கிடையாத பஞ்சத்தை அனுப்புவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? ஆண்டவர் பஞ்சம் வரப்போகிறது என்று சொல்லுகிறார். பஞ்சம்னா உடனே நமக்கு என்ன மனசுல வருது? ஆகார குறைவு, இல்லை தண்ணீருக்கு பஞ்சம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் ஆண்டவர் ரொம்ப கிளியரா சொல்றாங்க, நான் தேசத்தின் மேல பஞ்சத்தை அனுப்பும் நாட்கள் வரும், ஆனால் அது ஆகார குறைவினால் உண்டாகிற பஞ்சம் அல்ல, அது ஜலக்குறைவினால் உண்டாகிற தாகமும் அல்ல. ஆகாரம் கிடையாமல் இருக்கிற பஞ்சம் கிடையாது, இது தண்ணீருக்கு உள்ள பஞ்சமும் கிடையாது. அப்ப என்னதான் பஞ்சம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கர்த்தருடைய வசனம் கேட்க கிடையாத பஞ்சத்தை அனுப்புவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய வசனத்தை கேட்க முடியாத பஞ்ச நாட்கள் வரும் என்று ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். இன்னைக்கு எப்படிப்பட்ட நாட்களில நம்ம இருக்கிறோம்? எங்க பார்த்தாலும் கர்த்தருடைய வசனம் போதிக்கப்படுகிறது. அது டிவி நீங்க ஆன் பண்ணாலும் சரி, ரேடியோவா இருந்தாலும் சரி, இல்லை இன்டர்நெட்ல போய் சோசியல் மீடியா, இல்லை யூடியூப், எத்தனை விதமான கர்த்தருடைய வசனங்கள் போதிக்கப்படுகிறது. ஆண்டவருடைய வசனம் அநேக இடங்களிலே போதிக்கப்படுகிறது. ஆனா இது எல்லாம் மாறி காலங்கள் மாறப்போகிறது. பஞ்ச காலம் வருகிறது. பிரியமானவர்களே, எங்க போய் நான் கர்த்தருடைய வசனத்தை கேட்கலாம் அப்படின்னு நம்ம அநேக இடங்களுக்கு போவோமா? ஆனா நம்மளால வசனத்தை கேட்கவே முடியாது. அப்படிப்பட்ட பஞ்ச நாட்கள் வரப்போகிறது. ஆனா இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை திரட்சியான நாட்களிலே வைத்திருக்கிறார். வீட்டுல எத்தனை பைபிள் இருக்குது? ஒவ்வொருத்தருடைய வீட்லேயும் மினிமம் ஒரு பைபிளுக்கு மேல இருக்குது. அப்படிதானே? யாராவது சொல்ல முடியுமா எங்க வீட்டுல ஒரே ஒரு பைபிள் தான் இருக்குன்னு? எத்தனையோ விதவிதமா பைபிள் வச்சிருக்கிறோம். பிள்ளைங்களுக்கு தனியா பைபிள் வச்சிருக்கிறோம். ஆங்கிலத்துல பைபிள், தமிழ்ல பைபிள், என்னென்ன என்னென்ன லாங்குவேஜ்லாம் நமக்கு தெரியுமோ பைபிள் இருக்குது. பல விதமான வேர்ஷன்ஸ்ல பைபிள் வச்சிருக்கிறோம். எவ்வளோ பைபிள்ஸ் இருக்குது. ஆனா பைபிளை வாசிக்கிறோமா? வசனத்தை படிக்கிறோமா? இன்னைக்கு இந்த பைபிளை தமிழ்ல மொழிபெயர்ப்பதற்கு மிஷினரிமார்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்னு நம்ம அறிந்திருக்கிறோம் இல்லையா? இந்த தமிழில் மொழிபெயர்க்கிறதுக்கு என்ன செய்தாங்களாம்? அந்த ஆங்கில மொழியிலேருந்து தமிழ் மொழியை படித்து அதை அப்புறமா ஒவ்வொரு வார்த்தையாக மொழிபெயர்த்து அதை ஒரு முழு வேதாகமமாக நம்முடைய கரத்தில் கொடுத்துருக்குறாங்க. எல்லா மொழிபெயர்ப்புக்கும் பின்னால் அநேகருடைய தியாகம் காணப்பட்டது. ஆனால் இன்னைக்கு நம்ம பைபிளை எவ்வளோ ஒரு உதாசீனமாக நம்ம நினைக்கிறோம், ஒரு அற்பமாக நினைக்கிறோம், நிர்விசாரமாக இருக்கிறோம். பைபிளை எல்லா நாளும் வாசிக்கிறோமா? இன்னைக்கு நம்ம பைபிள் கண்ணளவில் தான் இருக்குது. ஆனால் பைபிளை எடுத்து நம்ம வாசிக்கிறோமா? பைபிள் வசனம் கேட்கக்கூடாத பஞ்ச நாட்கள் வருகிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறாரே. இன்னைக்கு இந்த ப்ரேயர் லைன்ல மட்டுமே எவ்வளவோ வசனத்தை அநேகர் தியானிக்கிறாங்க. 6லேருந்து 7 மணி ஒவ்வொரு நாளுமே பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய தாசர்கள் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான ஒவ்வொரு ஆங்கிள், ஒவ்வொரு பெர்ஸ்பெக்டிவ்ல நமக்கு வேத வசனத்தை தியானிக்கிறாங்க. மத்தியானம் 1 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் வேத தியானம் நமக்கு இருக்கிறது. இந்த ப்ரேயர் லைன்லேயே நம்ம இவ்வளோ தியானிக்கிறோம். யூடியூப்பை நீங்கள் ஆன் பண்ணீங்கன்னா எத்தனையோ விதமான தேவ செய்திகளை நம்ம கேட்குறோம். இன்னைக்கு டிவியில் இந்தியாவிலையும் சரி இங்கேயும் சரி ஃபுல்லாக TV programs, Christian TV programs போயிட்டே இருக்குது. எவ்வளோ விதமான பிரசங்கம் கேட்குறோம். ஆனால் அதை வைத்து நம்ம என்ன செய்கிறோம் பிரியமானவர்களே? கர்த்தருடைய வசனத்தில் நம்ம வளருகிறோமா? கர்த்தருடைய வசனத்தை நம்ம கை கொள்ளுகிறோமா? ஆண்டவர் பேசுகிறாரு, ஆனால் நம்ம அதன்படி செய்கிறோமா? இந்த பைபிள் தான் ஒரு மாரல் ஸ்டாண்டர்டை நமக்கு கொடுக்குது. கற்பனைகள், எது நல்லது எது தீமைன்றதை இந்த பைபிள் மூலம்தான் நம்ம அறிந்து கொள்ளுகிறோம். ஆண்டவர் தான் நமக்கு சொல்லி கொடுக்கிறார், இது பண்ணாத, இது தப்பு, இது பண்ணு, இது நல்லது. அப்போ இந்த பைபிளே இல்லைன்னு வைங்களேன், ஆண்டவர் சொல்றாருல பஞ்ச நாட்கள் வரப்போகுது. அப்போ கர்த்தருடைய வசனத்தை கேட்கவே முடியாது. அப்போ ஜனங்க எப்படி இருப்பாங்க? இன்னைக்கு ஆகாரத்துல பஞ்சம் வந்ததுன்னா நம்ம என்ன பண்றோம் யோசிச்சு பாருங்க. ஆகார பஞ்சம் வந்ததுன்னா ஜனங்கள் அப்படியே சோர்ந்து போவார்கள். ஆகாரம் இல்லைன்னா என்ன நடக்கும்? தண்ணி பஞ்சம் வச்சுக்கோங்க, தண்ணி பஞ்சம் வருது, என்ன பண்ணுவாங்க? எதர் அவங்க ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு போனோம், இல்லைன்னா அவர்கள் மாய்ந்து போகிறார்கள். இந்த மாதிரியான பஞ்ச காலங்கள் சோமாலியா எங்கெல்லாம் நம்ம பார்க்கிறோம். ஆகாரமே இல்லாம ஜனங்கள்லாம் அப்படி கூனி குறுகி அப்படியே மறிக்கிற தருவாயில போயிடுறாங்க. எத்தனை பேர் பசியில பட்டினியில சாகுறவங்க இருக்கிறாங்க. ஏன்னா ஆகாரம் வந்து நமக்கு உயிருக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ட். அப்போ ஒரு ஆகாரம் என் சரீரத்துக்கு, என் ஆகாரமும் தண்ணீரும் என் சரீரத்துக்கு அவ்வளோ முக்கியம்னா, கர்த்தருடைய வசனம் என்னுடைய ஆவிக்குரிய மனிதனுக்கு எவ்வளோ முக்கியம். இன்னைக்கு வசனம் இல்லைன்னா ஆவியில நம்ம மெலிந்து காணப்படுகிறோம், ஆவியில ஒரு பலனே இல்லாம காணப்படுகிறோம். சின்ன விஷயத்துக்கும் கவலை, சின்ன விஷயத்துக்கும் பயம், ஒரு ஸ்ட்ராங்கா நம்மளால எதுவுமே செய்ய முடியல, விசுவாசமே இல்லை. ஏன் தெரியுமா?
விசுவாசம் எப்படி வருது? கேள்வினால. தேவ வசனத்தை கேட்கறதுனாலதான் விசுவாசமே வருது. அப்ப தேவ வசனத்தை கேட்க முடியாத பஞ்ச நாட்கள் வரும்போது விசுவாசமே இருக்காது. விசுவாசமே இல்லைன்னா பயம், எதுக்கு எடுத்தாலும் பயம். இன்னைக்கு இவ்வளோ வார்த்தைகளை கேட்டே நமக்கு பயம், இவ்வளோ வசனத்தை கேட்டே நமக்கு விசுவாசத்துல குறைவு காணப்படுது. அப்போ நம்ம பஞ்ச காலத்துல நம்மளாம் என்ன பண்ணுவோம் யோசித்து பாருங்க. பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவர் கொடுக்கிற வேத வசனத்தை இந்த நாட்களில நம்ம பொக்கிஷமாக நினைக்க பழகி கொள்ளணும். பைபிளை நம்ம பொக்கிஷமா நினைக்கணும். ஆண்டவர் கொடுத்த வேத வசனத்தை நம்ம வாசித்து அதன்படி வாழ நம்ம கற்றுக்கொள்ளணும். ஹல்லேலூயா. இன்னைக்கு ஒருவேளை நம்மளுடைய தலைமுறையில இப்படிப்பட்ட காலங்கள் வருமா என்னமோ தெரியல. ஆனா நம்ம பிள்ளைகளுக்கு வசனத்தை சொல்லி கொடுக்குறோமா? பிள்ளைங்களுக்கு ஏபிசியை சொல்லி கொடுக்குறோம், பிள்ளைங்களுக்கு கீபோர்டு கிளாஸுக்கு கூட்டிட்டு போறோம், பிள்ளைங்களை சாக்கருக்கு கொண்டு போறோம், பாஸ்கெட் பாலுக்கு கொண்டு போறோம், ஸ்விம்மிங் கிளாஸ் கொண்டு போறோம், டென்னிஸுக்கு கொண்டு போறோம். வசனத்தை சொல்லி கொடுக்குறோமா? என் பிள்ளைங்க பெரிய டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும் எல்லாம் நினைக்கிறோமே. ஆனா அந்த பிள்ளைங்களுடைய காலத்துல இப்படி ஒரு பஞ்சம் வரப்போகுதே, கர்த்தருடைய வார்த்தைக்கு ஒரு குறைவான நாட்கள் வருமே. அப்ப நம்ம பிள்ளைங்க எவ்வளவு தூரம் வசனத்தை தெரிஞ்சிருக்கணும், வசனத்தை அவங்க மனப்பாடம் பண்ணணும், வசனங்களை படி அவங்க வாழணும். இன்னைக்கு பிள்ளைங்க பைபிள் வாசிக்கிறாங்களா? பெற்றோராகிய நீங்கள் கண்ணோக்கமா இருக்கிறீங்களா? உங்களுடைய பேர பிள்ளைங்க பைபிளை வாசிக்கிறாங்களா? அவங்களுடைய ரூம்ல பைபிள் இருக்குதா? இன்னைக்கு என்ன போர்ஷன் வாசித்த? பிள்ளைங்க தூரத்துல இருக்கிறாங்களா? பெற்றோர் நம்ம கேட்கிறோமா, இன்னைக்கு என்ன வாசித்த, என்ன தியானிச்ச, இன்னைக்கு ஆண்டவர் உன்னோட என்ன பேசுனாங்க, நம்ம கேட்கிறோமா? பிரியமானவர்களே, அதுல நம்ம கவனமா இருக்க ஆண்டவர் இன்னைக்கு நம்மளோட பேசுகிறார். பஞ்ச நாட்கள் வருகிறது. அந்த நாட்களை இன்னைக்கே நம்ம பார்க்கிறோம். நிறைய பேர் இன்னைக்கு வசனத்தை அப்படியே அற்பமா நினைக்கிறாங்க. ஆலயத்துக்கு போறத நிர்விசாரமா நினைக்கிற எத்தனையோ பேர் மத்தியில நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இன்னைக்குள்ள நாட்களே இப்படி இருக்குதுன்னா இன்னொரு 10-15 வருஷத்துக்கு அப்புறமா யோசித்து பாருங்க, எப்படி இருக்குன்னே தெரியல. அப்படிதானே? அப்படிப்பட்ட நாட்கள் வருவதற்கு முன்பாக இன்னைக்கு ஒரு பஞ்சம் வருதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சுதுன்னா நீங்க என்ன செய்வீங்க? நம்மளுக்கு அமெரிக்கால ஒரு தடவை அரிசி இனிமே இம்போர்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்த உடனே ஜனங்கள்லாம் என்ன செஞ்சாங்க தெரியுமா? இந்தியர்கள் எல்லாம், இலங்கை சார்ந்தவங்க எல்லாம் என்ன செய்தாங்க? போய் அநேக அரிசி மூட்டைகளை வாங்கி கொண்டு வந்து வீட்டில் ஸ்டோர் பண்ணாங்க. ஏன்னா பேனிக், ஐயோ அரிசி இல்லைன்னா என்ன பண்றது? அப்போ ஒரு பஞ்சம் வருதுன்னு தெரிஞ்ச உடனே, அரிசிக்கு ஒரு பஞ்சம் வருதுன்னு தெரிஞ்ச உடனே நான் அரிசியை சேமிச்சு வைக்கணும்னு நினைக்கிறேனே, வசனத்தை கேட்கறதுக்கு பஞ்சம் வரும்னு ஆண்டவர் எழுதி வச்சிருக்கிறாரே, அப்ப நான் என்ன செய்யணும்? ஆண்டவருடைய வசனத்தை என்னுடைய இருதயத்துல நான் சேர்த்து வைத்துக் கொள்ளணும்.
பிள்ளைகளுக்கு நான் சொல்லி கொடுக்கணும், அவர்களுடைய பிள்ளைகளுக்கு அவர்கள் சொல்லிக் கொடுக்க நான் பழக்க வேண்டுமே. இது நம்முடைய விழுந்த கடமையாய் காணப்படுகிறது. அல்லேலூயா. சிறு பிள்ளைங்களா இருக்கும்போது பைபிள் ஸ்டோரி சொல்கிறோம், அது நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக பிள்ளைங்க கேட்பாங்க. ஆனால் பிள்ளைங்க வாலிப வயதுக்கு வரும்போது பார்த்திங்கன்னா பைபிளை தானாக எடுத்து படிக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு நிர்விசாரம் வந்துடுது. ஓ, எனக்கு படிக்கணும், எனக்கு இதை பண்ணணும், எனக்கு நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சர்ச்சுக்கு வர்றதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் என்ன பண்ணுவாங்க, எக்ஸ்கியூசஸை கொண்டு வருவாங்க. அப்போ பெற்றோர் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்து நம்ம என்ன செய்யணும், அந்த இடத்துல பிடிக்கலன்னா அந்த பிள்ளைங்க வழுகி இம்மீடியட்டாக வழுவி போயிடுற காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம இதெல்லாம் நம்ம பார்க்குறோம், அப்படி தானே? சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது மம்மி ஸ்டோரி சொல்லுங்க, டேடி ஸ்டோரி சொல்லுங்கன்னு ஆசையாக வருவாங்க. ஆனால் அது ஒரே காலம் வரும்போது அந்த 6th grade 7th கிரேடுக்கெலாம் பிள்ளைங்க வரும்போது பார்த்திங்கன்னா பைபிளை அவங்க எடுத்து படிக்கிற நாட்கள் இருக்காது. அப்போ எப்படியாவது என்ன செய்யணும், நம்ம அதை கட்டாயப்படுத்தி சபைக்கு கூட்டிகிட்டு போய், சண்டே கிளாஸ் கூட்டிகிட்டு போய், யூத் மீட்டிங்ஸில் கொண்டு போய் அவங்கள நிறுத்துறது பெற்றோருடைய கடமை. ஐயோ இன்னைக்கு என் பிள்ளைங்க இப்படி இருக்கிறாங்கன்னு சொல்கிறோம். இப்போ சிறு வயதில் அந்த பிள்ளைகளுக்கு நம்ம கரெக்டான வழியில் நம்மளுடைய லைஃப் ஸ்டைலும் அந்த மாதிரி இருந்து, நான் பிள்ளைங்களை படி படின்னு சொல்லிட்டு நான் பைபிளையே வாசிக்காம நான் மற்றவங்களோட புறம் பேசிக்கிட்டு இருந்தா அந்த பிள்ளைங்க எப்படி மாறுவாங்க? அப்படி இருக்கக்கூடாது. நானும் ஒரு முன்மாதிரியாக வாழ்ந்து அநேக நேரத்தில் பிள்ளைகளுக்கு பைபிளில் உள்ள சத்தியத்தையே சொல்லி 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 இப்படி இருந்துச்சு அப்படி இருந்துச்சுன்னு சொல்லும்போது அந்த பிள்ளைங்களுடைய விசுவாசம் வளருகிறது. ஹல்லேலூயா. பஞ்ச காலத்தில் நம்முடைய பிள்ளைகள் பாதுகாக்கப்படணும். வேத வசனம் கேட்கக்கூடாத பஞ்ச காலத்தில் நாமோ நம்ம பிள்ளைகளோ கடந்து போகும்போது அவர்களுக்குள்ள வசனம் தீப்பொறியாய் பற்றி எறிய வேண்டும். அவர்கள் மூலம் அநேகர் ரட்சிக்கப்பட வேண்டும். அப்படியாய் கர்த்தர் நம்மளை ஆசிர்வதிப்பாராக. பஞ்ச நாட்கள் வருவதற்கு முன்பாக அதற்கு ஆயத்தமாக்கி கொள்ளும்படி இந்த நாளில் ஆண்டவர் நம்மளோடு பேசியிருக்கிறார். Amos 8:11, இதோ நான் தேசத்தின் மேல் பஞ்சத்தை அனுப்பும் நாட்கள் வரும். ஆகார குறைவினால் உண்டாகிய பஞ்சம் அல்ல, ஜலக்குறைவினால் உண்டாகிய தாகமும் அல்ல, கர்த்தருடைய வசனம் கேட்க கிடையாத பஞ்சத்தை அனுப்புவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?